Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய டேஸ்டியான கலர்ஃபுல்லான ஒரு தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு இப்போ வீடியோவை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கக்கூடிய இந்த தக்காளி சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நார்மலாக நம்ம லஞ்சுக்கும் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகும்போது அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இந்த தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ அந்த தக்காளி சாதம் இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஜாதிபத்திரி, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கல்பாசி, பட்டை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட ஸ்பைசஸ் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயத்து கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். நம்ம கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். அவ்வளோதாங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகாயுமே ஆயிலில் வதங்கி கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட இஞ்சி பூண்டு ஆயிலில் வதங்கி பச்சை மணம் போகணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட இஞ்சி பூண்டு நல்லா ஆயிலில் வதங்கிட்டு மணம் வந்துருச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். எப்பவுமே வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே இது ரெண்டையும் சேர்த்து நம்ம வதக்கும் போது இந்த தக்காளி சாதம் மட்டும் இல்லை, எந்த ஒரு குழம்பு ரெசிபி பண்ணாலும் நமக்கு வந்து நல்ல கலர்ஃபுல்லான ஒரு டெக்ஸ்டர்ல வரும். எப்பவுமே நீங்க இந்த மாதிரி பண்ணி பாருங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மஞ்சள் தூளையும் மிளகாத்தூளையும் நல்லா வதக்கிடுவோம். இந்த நேரம் அடுப்பு வந்து குறைச்சிருக்கணும். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான தக்காளி சேர்க்க போகிறோம். ஒரு 4 தக்காளி நல்லா பழமாக எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி கூட இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கிறணும். இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதனால கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் வந்து மேக்ஸிமம் நல்லெண்ணெயில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தக்காளியும் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு மூடி போட்டு இந்த தக்காளி குழஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இடைக்கு இடை வந்து மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும், அப்படி இல்லைன்னா அடி பிடிக்கும்.
இப்போ இதை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். இதில் நீங்கள் நெய் சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 1 அல்லது 2 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு எண்ணெயும் செப்பரேட் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினால் போதும். இப்போது இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துருவோம். நம்ம ஆல்ரெடி வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம். இப்போது 1 டீஸ்பூன் கறி மசால் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் ஆச்சி சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் செய்கிற தக்காளி சாதம் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் வரும், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட சிக்கன் குழம்பு மசாலாவையும் ஆச்சி சிக்கன் மசாலாவையும் நம்ம சேர்த்து நல்லா ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கிறோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா தக்காளி கூட வதங்கி ஆயிலும் பிரிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு தக்காளி பேஸ்ட் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி தக்காளி பேஸ்ட் கூட நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, தக்காளி சாதத்துக்கு தேவையான தக்காளி பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தக்காளி சாதம் செய்யலாம். ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம். பாருங்க, நான் சாதமும் ஆல்ரெடி வடித்து ரெடியாக வச்சுருக்கேன். சாதம் வந்து ரொம்ப குழஞ்சு போகாமல் இந்த அளவுக்கு இருக்கணும், பார்த்துக்கிறேங்க. ஒருவேளை உங்களுக்கு குழஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு கிளறிக்கிட்டிங்கன்னா சாதம் கொஞ்சம் விரப்புத்தன்மை கொடுக்கும். இப்போ நம்ம இந்த சாதத்தை இதில் சேர்த்துக்கிடுவோம். நான் 2 பேருக்கு தேவையான சாதம் எடுத்திருக்கேன். பாருங்க, சாதம் நல்லா உதிரி உதிரியா இருக்கு. வாங்க இப்போ தக்காளி சாதமாக செஞ்சிடலாம். நம்ம ஆல்ரெடி தக்காளி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதில் வந்து தேவையான அளவு நம்ம எடுத்து சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம சாதத்தையும் இந்த தக்காளி தொக்கையும் ஒன்றா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, இதில் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள். நமக்கு குக்கர் தேவையில்லை, நமக்கு ரொம்ப நேரம் இதில் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுன்னு அவசியம் இல்லை. சாதம் வடிக்க வேண்டியது ஈஸியாக தக்காளி தாளித்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அருமையான ஒரு சாப்பாடாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து காரத்தை மட்டும் கம்மி பண்ணிட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இதை கொடுத்து விடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. மாதிரி முட்டை வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். கத்திரிக்காய் தொக்கு, கத்திரிக்காய் பொரியல், என்ன மீன் பொரியல், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம எங்கேயும் லாங் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லெண்ணெயில் செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது மேக்ஸிமம் கெடாதுங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து தக்காளி சாதமாக ரெடி பண்ணிட்டோம். நான் வந்து இந்த தக்காளி சாதத்துக்கு முட்டை எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு இப்போ கலர்ஃபுல்லான டேஸ்டியான சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டு தக்காளி சாதம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நான் பண்ணியிருக்க இந்த தக்காளி சாதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.